கொத்து கொத்தா முடி கொட்டுதா? முடி கொட்டுதல் உடனே ஸ்டாப் ஆகணுமா? உங்கள் தலையில் பொடுகு பிரச்சனை, பேன் தொல்லை, அரிப்பு போன்ற பிரச்சனை இருக்கா? அப்போனா இதை மட்டும் செய்யுங்க. எல்லார் வீட்லேயும் இருக்கிற ரொம்ப எளிமையான பொருள் வச்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா தான் பார்க்க போகிறோம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இன்றைக்கி நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஹேர் கேர் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு தலையில் சீப்பு வச்சு வாரும்போது இந்த மாதிரி கொத்து கொத்தாக முடி கையில் வருங்க. இது போல் முடி தொடர்ந்து கொட்டுச்சுன்னா நம்ம தலையில் இருக்க அந்த முடியோட அடர்த்தி குறைஞ்சி பார்க்கவே இந்த மாதிரி கேப் விழுந்த மாதிரி ஆகும். இனி உங்களோட தலைமுடி கொட்டவே கொட்டாது. இந்த விஷயத்த செய்யுங்க. அதே மாதிரி நிறைய பேர் தலையில் பேன், பொடுகு, ஈறு போன்ற இந்த மாதிரி தொல்லை இருக்குங்க. இந்த மாதிரி பட்டவங்களுக்கு தலையில் ரொம்ப அளவுக்கு அதிகமான அரிப்பு இருக்கும். இது கூட நம்ம தலைமுடி கொட்டுதலுக்கு ஒரு முக்கியமான காரணம். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஈஸியாக சரி பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு எப்படி வீட்டிலேயே ரொம்ப சுலபமாக சரி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் தலையில் பேன், பொடுகு போன்ற தொல்லை இருக்குதுன்னா உங்கள் தலையை எப்பயுமே நல்லா சுத்தமாக வச்சுக்கோங்க. தலையில் எப்பயும் நல்ல ஒரு வாசனை இருக்கணும். அது போல் இருந்தாலே இந்த பேன் பிரச்சனை, பொடுகு தொல்லை எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். இதெல்லாம் செஞ்சுமே உங்கள் தலையில் பேன், பொடுகு, இந்த மாதிரி முடி கொட்டுதல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த விஷயத்த செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவை முருங்கைக்கீரை. இதில் இருக்கிற இந்த தண்டு, அதாவது அந்த குச்சி தான் தேவை. இயல்பாகவே முருங்கை இலையில், அதாவது அந்த முருங்கைக்கீரை இலையில் ஜிங்க், விட்டமின் ஏ, இரும்பு சத்துலாம் நிறையா இருக்குது. இது நம்மளோட முடி வளர்ச்சிக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்துள்ளதாக இருக்கும். இந்த முருங்கைக்கீரையில் இருக்க அந்த இலையை உருவுனதுக்கப்புறம் அதோட அந்த குச்சியை தூக்கி போடாதீங்க. நிறைய பேர் இந்த குச்சியை கூட சூப்பு, ரசம்னு வச்சு சாப்பிடுவாங்க. இப்படிப்பட்ட இந்த குச்சியில் நிறைய மருத்துவ நலன் இருக்குது. இது நம்ம உடம்புக்கும் நம்மளோட முடிக்கும் ரொம்பவே நல்லது. இந்த குச்சியை நல்லா இது போல் குட்டி குட்டியாக வெட்டி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ நான் என் கையில் வச்சுருக்கிறது பூண்டு. ஒரு ரெண்டுலேருந்து மூணு பல் போல் எடுத்துக்கோங்க. இந்த பூண்டு பல்லை லேசாக இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்ததுக்கப்புறம் இந்த பூண்டு பல் கூட இன்னும் ரெண்டு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். முதல்ல நான் சேர்க்க போகிறது வேப்பிலை பொடி. சில பேருக்கு வேப்பிலையெல்லாம் சட்டுன்னு கிடைக்கிற பொருளாக இருக்காது. அப்படிப்பட்டவங்க நாட்டு மருந்து கடையில் வேப்பிலை பொடின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ நான் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு வேப்பிலை பொடி எடுத்திருக்கேன். அடுத்தது எலுமிச்சை பழம் சாறு. இந்த சாறு ஒரு ரெண்டுலேருந்து மூணு சொட்டு அளவு இருந்தால் போதுங்க, நிறையா சேர்க்காதீங்க. சப்போஸ் நீங்கள் பத்து வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு பயன்படுத்துறீங்கன்னா இந்த பூண்டு எலுமிச்சை சாறை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பத்து வயசுக்கு மேற்பட்டவங்க இதை செய்யலாங்க யாருனாலும். அடுத்து நான் சேர்த்துருக்கதான் ரொம்ப முக்கியமான பொருள் கடுகு எண்ணெய். இந்த கடுகு எண்ணெய் நல்லா நமக்கு முடியை வளர்ச்சி பண்ணி கொடுக்கும். நம்ம தலைமுடி கொத்து கொத்தா கொட்டுறதை இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணுங்க. இந்த கடுகு எண்ணெயோட வாசனைக்கு நம்ம தலையில் பேன் தொல்லை சூப்பராக கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி இந்த கடுகு எண்ணெயை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு இளநரைங்கிற பிரச்சனையே இருக்காது. சில பேருக்கு வயசுக்கு மீறி சீக்கிரமாகவே நரமுடி வர ஆரம்பிச்சிரும். அப்படிப்பட்டவங்க நீங்கள் இது போல் கடுகு எண்ணெயை பயன்படுத்துங்க தொடர்ந்து. இதனால நமக்கு நரைமுடி பிரச்சனைங்கிறதும் கண்ட்ரோல் ஆகும். உங்களுக்கு முடி கொட்டுதல், பேன் தொல்லை இது எல்லாத்துக்குமே இந்த கடுகு எண்ணெய் ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். இந்த கடுகு எண்ணெயோட ஸ்மெல் ரொம்ப நெடியாக இருக்குங்க. இப்படிப்பட்ட இந்த மூணு பொருட்களும் சேர்த்து இதை நல்லா திக்கான பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். அந்த தண்ணி எப்படி சேர்க்கணும், என்ன தண்ணி சேர்க்கணும்னு பின்னாடி சொல்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த முருங்கைக்கீரை தண்டோட அந்த குச்சி எல்லாத்தையும் பொடி பொடியாக ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு ஒரு கைப்பிடி அளவு வெட்டி போட்டிருக்கேன். இது கூட நல்லா நீளமாக இருக்கிற ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம குடிக்கிற தண்ணி தான் சேர்க்கணும். நீங்கள் மீ சின்ன டம்ளர் வச்சுருக்கீங்கன்னா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெடி பண்ண இந்த முருங்கைக்கீரை குச்சியை அப்படியே நம்ம அடுப்பில் வச்சுக்கலாங்க. அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதித்து நம்ம ஊற்றிருக்க அந்த ஒரு டம்ளர் தண்ணி பாதி டம்ளராக குறைஞ்சி வரணும். அது வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடுங்க. இது போல் கொதிக்கும் போது இந்த குச்சியில் இருக்க சத்து, அந்த சாறு எல்லாமே அந்த தண்ணியில் இறங்குங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா பாதி அளவாக குறைஞ்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஒரு பவுலில் இந்த குச்சியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது நல்லா அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. இதோட சூடு நல்லா குறையட்டும். இந்த தண்ணியை நீங்கள் ரெண்டு விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். முதல் விஷயம், நம்ம ஏற்கனவே வேப்பிலை பேஸ்ட் ரெடி பண்ணியிருப்போம். கடுகு எண்ணெய், வேப்பிலை பேஸ்டெல்லாம். அதில் அந்த பேஸ்ட்டை இன்னும் நல்லா திக்னஸ் பண்ணுறதுக்காக இந்த லிக்விடையும் அது கூட சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு இதை என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். நம்ம இதில் ரெண்டு ப்ராசஸ் பண்ண போகிறோம். முதல் ப்ராசஸ், இந்த பேஸ்ட் யூஸ் பண்ணி ஒரு ஹேர் மாஸ்க் தான் போட போகிறோம். இந்த ஹேர் மாஸ்க்கை நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு முறை தைரியமாக பயன்படுத்தலாம். உங்கள் தலையில் அதிக அளவு பேன் பொடுகு தொல்லை இருக்குன்னா நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. நீங்கள் செய்ய செய்யவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இது இயற்கையான மருந்துங்கிறதுனால உடனே தெரியாது, ஆனால் நாளடைவில் உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். நல்லா உங்கள் தலை முடியோட இந்த மாதிரி விரித்து விட்டுட்டு நம்மளோட ஸ்கால்ப் பகுதியிலேருந்து நல்லா அப்ளை பண்ணுங்கள். நம்ம முடியிலலாம் அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம மண்டை ஓட்டு மேலே மட்டும் பண்ணுனா போதும். நல்லா அந்த ஒரு ஒரு முடியாக நல்லா விளக்கி விளக்கி நம்மளோட தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. சின்ன குழந்தைங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா ஒரு இருபது நிமிஷமாவது வச்சுக்கோங்க. நல்லா வைக்கும் போதே நம்ம தலையில் பேனெல்லாம் நம்ம குடுக்குடுன்னு ஓடுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த முருங்கைக்கீரை இலையோட தண்ணியில் நம்ம தலைக்கு தேவையான ஷாம்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த பிராண்ட் ஷாம்புனாலும் இதுக்கு பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க, சீயக்காய் பயன்படுத்துவீங்கன்னா அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே ஹேர் பேக் போட்டு வச்சுருக்கோம். இதில் டேரெக்டாக தண்ணி ஊற்றிடாதீங்க. அதுக்கு பதிலாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ஷாம்பு கலந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. இதை நல்லா ரெஸ்ட்டில் விட்டதுக்கப்புறம் மறுபடியும் இங்கே தலையில் நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா அலசி எடுங்க. உங்கள் தலையில் இருக்க அழுக்கு, அந்த அரிப்பு, பேன் எல்லாமே ஈஸியாக போயிடும். இதை நம்ம தொடர்ந்து செய்யணுங்க. தொடர்ந்து செஞ்சால் தான் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ரொம்ப சீக்கிரமாகவே ரிசல்ட்டு கிடைக்குங்க. தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இதுவரையும் நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.